Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி நானூறு. நட்பில் விலக்கு, எமனும் உட்பகையும்.
கண்ணுள் மணியே போல் காதலாய் நட்டாரும் எண்ணும் துணையில் பிறராகி நிற்பராய் எண்ணி உயிர் கொள்வான் வேண்டித் திரியினும் உண்ணும் துணை காக்கும் கூற்று.
பொருள்: எமனானவன், விதித்த ஆயுள் நாளை எண்ணிக்கொண்டே காத்திருந்து, உயிர்களைப் பற்றிச் செல்வதனை விரும்பித் திரிந்து கொண்டே இருப்பவன். என்றாலும், அப்படி ஓர் உயிரையும், தான் உண்ணும் காலம் வரும் வரையும் அவனும் காத்தே நிற்பான். அதுபோலவே கண்ணினுள் இருக்கும் கருமணியைப் போல அன்புடன் நண்பு காட்டிப் பழகிய போலி நண்பர்கள், தமக்கு ஆகவேண்டிய பயன் நம்மால் முடிந்தன என்று எண்ணும் அந்தப் பொழுதிலேயே நம்முடைய பகைவராகி நிற்பார்கள்.
பழமொழி. உண்ணும் துணை காக்கும் கூற்று.
கருத்து: போலி நண்பர்களைக் கண்டறிந்து தவிர்க்க வேண்டும்.
Meaning in brief, fake friends should be identified and avoided.